சிறைப்படுதல், மருத்துவமனையில் இருக்கிறத கூட சிறைப்படுதல் தானே. எமர்ஜென்சி வார்டில் போய் 2 மாதம் படுத்துட்டீங்க, ஜெயில் தானே. ஒரு இடத்துல போய் உங்க சுதந்திரம் இழத்தல்னு வச்சுக்கலாமா? 8 12ஆம் இடங்கள் சுதந்திரம் இழத்தல், 8 12ஆம் இடத்துடைய வேலை. கட்டுப்பாடுடன் நடமாடுதல். ஜெயிலில் மட்டும்தானா? ஆஸ்பத்திரியில் நினைச்சதை சாப்பிடக்கூட முடியாதே. ஜெயிலையாவது ஏதாவது சாம்பார் சாதம் கொடுப்பான், இங்கே பாலும் ரொட்டியால கொடுப்பான். சிறைப்படுதல், சுதந்திரம் இழத்தல், 8ஆம் இடம் சுதந்திரம் இழத்தல். சிறை மருத்துவமனைன்னு வச்சுக்கோங்க. பாபத்துவம் சிறை, சுபத்துவம் ஓரளவுக்கு ஒரு மாதிரியான சுபத்துவம் மருத்துவமனை. ஜெயிலில் வர முடியவே முடியாது 3 வருஷத்துக்கு. இதில் 3 மாசத்துல வெளியே வந்துடலாம்னு நம்பிக்கை இருக்கும். ஜெயிலுக்குள்ள சுத்தமாக அடுத்தவங்களுடைய கட்டுப்பாட்டில் போயிடுறீங்க. இந்த இது உங்களுக்கு ஆகாத சிறை, இது உங்களுக்கு ஆன மருத்துவம். மற்றபடி என்ன, முட்டாள்தனம், நாத்திகம் கூட எட்டாவது விடுத. நாத்திகம் அதாவது சாஸ்திர விரோதம், பகுத்தறிவுன்னு கூட நாத்திகத்தை சுபத்துவமாக சொன்னால் பகுத்தறிவுன்னு வந்துடும். நாத்திகத்தை சுபத்துவமாக சொன்னால் பகுத்தறிவு.